மன ஆரோக்கியத்தை என்னென்ன விஷயமெல்லாம் பாதிக்குது, ஒரு மனுஷனுக்கு அது எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குது, அவனோட சாதாரண லைஃப்பை வாழ முடியாமல் அது அவனுக்கு எவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணுது, இந்த மாதிரி விஷயத்தை தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். ஒரு தொடர்ச்சியான மன அழுத்தன்றது அவனுடைய உடலை பாதிக்கும், அவனுடைய சாதாரண வாழ்க்கையை பாதிக்கும், தொடர்ந்து அவனுடைய லைஃப்பை கண்டினியூ பண்ணுறதுக்கு அது டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருக்கும். அதனுடைய வேலையாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், நிதி சிக்கலாக இருக்கலாம், இல்லைன்னா அவனுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம். இது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு மனுஷனை மன அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்கும். அவன் வெளியே சிரிச்சிட்டு இருப்பான், ஆனால் பட் அவனுக்குள்ளே அந்த விஷயம் ஓடிட்டு இருக்கும். இதில் முக்கியமாக மன அழுத்தத்தை கொடுக்குற ஒரு விஷயம் அப்படின்றது உறவுகள். நமக்கு எல்லாருக்குமே நாம் நினைக்கிறது நமக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உறவுகள் இருக்குன்னு தான் நாம் நினைக்கிறோம். ஆனால் நாம் உறவுகள் நம்மளை கஷ்டப்படுத்தும். ஆனால் உறவுகள் உண்மையிலேயே உறவை பலப்படுத்தும், அன்பை பலப்படுத்தும், ஆரோக்கியத்தை பலப்படுத்தும்ன்றது உண்மை. ஆனால் மோசமான உறவுகளும் நம்மளை காயப்படுத்துகிற உறவுகளும் நம்மளை கஷ்டப்படுத்துகிற உற உறவுகளும் நம்ம கூட இருக்கும்போது அவங்க அவங்க கொடுக்குற ஸ்ட்ரெஸ், அவங்க கொடுக்குற ஏதோ ஒரு மெசேஜ், அவங்க கொடுக்குற ஏதோ ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை செஞ்சிட்டு இருக்கும்போது அந்த உறவுகள் தான் நம்ம மன ஆரோக்கியத்தையும் மன அழுத்தத்தையும் கொடுக்கறது உறவுகள் தான் முதலாவது. ரெண்டாவது வந்து உடல் ஆரோக்கியம். அதாவது உடல் ஆரோக்கியம்னு சொல்கிற போது உடல் ஆரோக்கியம்ன்றது மன ஆரோக்கியத்திட நெருக்கமாக தொடர்புடைய ஒரு விஷயம். நம்முடைய உடல் நலம் குன்றி போச்சு அப்படின்னா நம்முடைய மனநலம் இலகுவாக பாதிக்கப்பட்டு போயிடும். இதுக்கு இன்னொரு விஷயம் அப்படின்னு சொல்கிறது போதைப் பொருட்களுக்கு நம்ம அடிமையாக இருக்கிறது. அதாவது மது பொருட்கள், புகையிலை, இந்த மாதிரி ஏதோ ஒன்று பாவிக்கும் தொடர்ச்சியாக பாவிக்கும் போது கூட அதுக்கு நம்ம அடிக்ஷன் ஆயிரும். அது வந்து நம்மளை அறியாமலே நம்ம பாதிக்கும். ஆனால் நம்ம வெளியே அதோடைய அதோடைய எஃபெக்ட் வெளியே தெரியாது. ஆனால் அந்த மன அழுத்தம் நம்மளை அதிகமாக பாதிக்கப்பட்டு அதுக்கு அடிக்ஷன் ஆக்கி விட்டுரும். அடுத்தது வந்து பாலியல் துஷ்பிரயோகம். பாலியல் துஷ்பிரயோகம் அப்படின்றது வந்து நாம் ஒருத்தர் நம்மளை வந்து துஷ்பிரயோகம் பண்ணுறதுன்னு மட்டும் அந்த போக்கில் பார்க்கக்கூடாது. அதாவது நாம் ஒருத்தரை விரும்புகிறோம், இல்லாட்டி நாம் வந்து உணர்ச்சி ரீதியாக நம்ம யாராவது எங்களுக்கு ஆசை காட்டுறது, இல்லை நாம் இந்த மாதிரி இருப்போம் அந்த மாதிரி இருப்போம்னு நம்மளை உணர்ச்சி ரீதியாக நம்ம அடிக்ஷனுக்கு கொண்டு போகிறது, உணர்ச்சிகளை தூண்டிட்டு அந்த மாதிரி உணர்வுகளை மனசுக்குள்ளே புதைச்சிட்டு அவங்க போகிறது கூட அது ஒரு ஒருத்தருக்கு இல்லாத ஒரு விஷயத்தை புகுத்தி, இல்லைன்னா ஒரு விஷயத்துக்கு ஆசையை காட்டி உங்களை துஷ்பிரயோகம் கொண்டது கூட ஒரு பாலியல் துஷ்பிரயோகம் தான். உங்களுடைய உணர்ச்சி ரீதியான துஷ்பிரயோகங்களுக்கு நீங்கள் அடிமைப்பட்டுட்டீங்கன்னா அது உங்களை மன ஆரோக்கியத்தை ரொம்ப பாதிக்கும். அப்புறம் வந்து பொதுவாக ஒரு விஷயம் இருக்குது, அது வந்து டாக்டரே சொல்லுவாங்க, நாங்களுக்கு இருக்கிற பாரம்பரிய மரபணுக்கள் ஒரு விஷயம் இருக்குது. அதாவது வந்து நமக்குடைய ஃபேமிலியில் நம்ம தாத்தா பாட்டி அவங்களுக்கு முன்னோர்களுக்குள்ள ஏதாவது மரபணு சம்மந்தமாக எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் இருந்தால் அது சம்திங் எங்களோட எங்களோட ஜீனில் இருந்து அப்படியே எங்களோட சந்ததிக்கு அது வரலாம்ன்றது இருக்கிறது. ஆனால் அதுக்கு நாம் வைத்தியரை தான் பார்க்கணும், அது இந்த கண்டென்ட்டில் கிடையாது. அப்புறம் வந்து சமூக மற்றும் பொருளாதார காரணிகள்.
நாம் இருக்கிற சுச்சுவேஷனில் நமக்கு இருக்கிற வறுமை, இல்லைன்னா நம்ம படிச்சும் படித்து எல்லாமே இருந்து நமக்கு கிடைக்காத வேலை, இல்லைன்னா சமூகத்தில் நம்ம ஒதுக்கப்பட்டிருக்கிற நிலை இருந்தவன்னு சொன்னால் இதுவும் மன ஆரோக்கியத்தை பாதிக்கும். அவன் மாதிரி நான் இல்லையே, அவனை மாதிரி என்னால் வேலை செய்ய முடியலையே, அவனை மதிக்கிற மாதிரி என்ன யாரும் மதிக்கலையே, இந்த மாதிரி சமூக பொருளாதார வேலையின்மை வறுமை காரணங்கள் கூட நம்ம மன ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப பாதிக்கும். பிடிச்ச வேலை, பிடிக்காத வாழ்க்கை, பிடிச்ச நபர், பிடிக்காத இடம், இந்த மாதிரி ஏதோ ஒன்று நம்மளை இழக்கும் போது, இல்லைன்னா ஏதோ ஒரு ஆசைப்படுற விஷயம் நமக்கு கிடைக்காத போது, நாம் அதை விட்டு வெளியேறும் போது, நமக்கு ஆசைப்பட்டு நாம் அடிமைப்பட்டு இருக்கும்போது எப்போதுமே நம்ம மனசு அடிக்ஷன் ஆகி போய் அதில் பாதிக்கப்பட்டு தான் இருக்கும். தனிப்பட்ட அனுபவங்கள் இப்போ உதாரணமாக பார்க்க போனீங்கன்னா, நம்ம குழந்தை நம்ம குழந்தை திறத்தில் நமக்கு யாராவது துன்புறுத்தி இருந்தாங்கன்னா, அல்லது நம்ம திருமணத்துக்கு பிறகு குழந்தையே இல்லைன்னு ஏங்கி இருந்தா, இல்லைன்னா திருமண வாழ்க்கை நிறைவாக இல்லைன்னா, இல்லை திருமணம் நமக்கு என்ன நடக்கலைன்னு ஏங்கிட்டு இருந்தா, இப்படி சமூ அதாவது சமூகத்தோட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த மாதிரி இருந்தால் கூட எங்களுக்கு அது மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஏன் அதை விட ஒரு மோசமான விஷயம் உணவு. எல்லாருக்குமே அடிப்படை அந்த அந்த மூன்று விஷயத்துக்குள்ள உணவு, உடை, உறையுள்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ள அடிப்படையாக அந்த உணவு கூட நமக்கு கிடைக்கலன்னா, நமக்கு சில பேர் வந்து பசிக்காக சாப்பிடுவாங்க, சில பேர் ருசிக்காக சாப்பிடுவாங்க, சில பேர் உயிர் வாழ்றதுக்கு கூட சாப்பிடுவாங்க. ஆனால் சரியான உணவு கிடைக்கலன்னா கூட, அந்த உணவுக்காக நம்ம ஏங்கிட்டு இருந்தால் கூட, அந்த உணவு சரியான அளத்தில் கிடைக்காத போது கூட அது ஒரு மன மன உளைச்சலை ஏற்படுத்தும்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் விட கடைசியாக ஒரு முக்கியமான ஒரு காரணம் தூக்கமின்மை. அதாவது தூக்கம் என்றது கட்டாயம் ஒரு மனுஷனுக்கு எட்டு மணி நேரம் தூங்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் தூக்கம் சரியாக இல்லைன்னா நம்ம எங்களுடைய உடல் ரீதியான மா உடல் ரீதியான பிரச்சனைகளோட சேர்ந்து மன ரீதியான பிரச்சனைகள் வரும். சில பேர் சொல்லுவாங்க, ரெண்டு மணித்தியாலம் தூங்கினேன்னா கண்ணில் தெரியும், நாலு மணித்தியாலம் தூங்கினா அவங்களுடைய நடவுட பாவனையிலே தெரியும், ஆறு மணித்தியாலம் தூங்கி இருந்தால் ஏதோ ஒரு தூக்கத்துக்கு பின்னால் ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். அப்போ தூங்காமல் இரு தூக்கம்தான் ஒரு மனுஷனுக்கு வந்து எட்டு மணித்தியாலம் தூக்கம், எட்டு மணித்தியாலம் வேலை, எட்டு மணித்தியாலம் வாழ்க்கைன்றதான் நம்ம பார்க்குற ஒரு பாரம்பரியமாக பார்த்துட்டு இருக்க ஒரு ஒரு ஷெடியூல். ஆனால் அந்த தூக்கம் சரியாக இல்லைன்னா கூட அது பயங்கரமாக மன உளைச்சலை கொடுக்கும், அது மனசை பாதிக்கும், உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும்னு கூட சொல்கிறாங்க. இந்த காரணிகள் ஒன்று ஒருத்தருக்கு இருந்தால் கூட பாதிப்பு இருக்கும்போது சில பேருக்கு இந்த காரணங்கள் நிறைய இருக்கும். சில பேருக்கு தூக்கம் இருக்காது, பசி இருக்காது, பசி இருக்கும், தூக்கம் இருக்காது, குடும்ப உறவுகளில் பிரச்சனை இருக்கும். ஒருத்தருக்கு எல்லா பிரச்சனையும் இருக்கிற ஒருத்தர் கூட இருப்பார். நான் சொல்கிற ஒவ்வொரு காரணங்களுக்கு பின்னால் ஒவ்வொரு மனிதர்கள் இருப்பார்கள். ஆனால் இந்த ஒவ்வொரு காரணங்களும் கொண்ட ஒரு மனிதர் கூட இருப்பார். அந்த ஒரு மனிதருக்கு கூட இந்த எல்லா காரணங்களும் இருக்கும். ஆனால் அவருடைய நிலைமை அப்படியான நிலைமையில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப யோசிங்க. அடுத்த கட்டம் உங்களோட மன ஆரோக்கியத்தை கட்டுப்படுத்துறது, மேம்படுத்துறது, அதை நமக்கு தக்க வைக்கிறது கட்டாயம் முக்கியம். இல்லைன்னா நாம நம்ம லைஃப் வந்து உடம்பு தான் நம்மளை தாங்கிட்டு இருக்குது, மனசு தான் நம்மளை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்குது. நம்ம உடம்பை நம்புகிறோம், ஆனால் மனசு தான் அந்த உடம்பை தக்க வச்சுட்டு இருக்கிறது. நீங்கள் யாருமே மறந்துடாதீங்க. இதுக்கு அடுத்த கட்ட ரீசன் சொன்னால், மன அழுத்தம் நீங்கள் எப்படி குறைச்சிக்கலான்றதான் நான் சொல்கிற ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா சொல்கிறேன். உடலுக்கு என்ன சத்து உணவு இருக்குதோ, இல்லைன்னா உடலுக்கு என்ன உடற்பயிற்சி கொடுக்க முடியுமோ அதை கரெக்டான நேரத்தில் பண்ணி நாம் நம்ம உடலை கண்ட்ரோல் பண்ணுறது மிக மிக முக்கியம். அப்புறம் வந்து மன அழுத்தத்தை நிர்வகிக்கணும். நம்ம மனசுக்குள்ள என்ன நடக்குது, நமக்கு யார் துன்பத்தை கொடுக்குறாங்க, நமக்கு யார் டென்ஷன் ஏற்றுறாங்க, நமக்கு என்ன நடக்கிறதுன்ற நாம நம்மளை நாமளே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
இப்போ சில பேர் சுவாசத்தை பயிற்சி எடுங்க, யோகா பண்ணுங்க, டாக்டர்கிட்ட போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நாம் அது ரியாலிட்டியில் நடக்காது. நமக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அதையும் தாண்டி நாம் எங்கே டென்ஷனை ஏற்றாமல் மன அழுத்தத்தை குறைச்சி நாங்கள் நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி நல்லா போயிட்டோம்னாலும் அது கடந்து போயிடலாம். ரெண்டாவது வந்து சமூக உறவுகள். நம்ம சமூக உறவுகள் நம்மளை பார்த்து என்ன பண்ணுறாங்க, அவங்க நம்ம என்ன இப்படி பார்க்குறாங்க, அவங்க வந்து நம்மளை இப்படி நினைப்பாங்க அப்படி நினைப்பாங்கன்னு நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னா அவங்க நினைக்கிற மாதிரி நம்ம தோட்டத்தை காட்டவே முடியுமே தவிர அவனை நினைக்கிற மாதிரி நம்மளால் வாழ முடியாது. அவன் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த சமூகத்தை உங்களாலே மாற்ற முடியாது. ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி வாழும்போது அந்த சமூகம் உங்களை பார்த்து மாற்றிக்கொள்ளும். அப்போ சமூக உறவுகளோட தொடர்புகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஆனால் சமூகம் பார்க்குற மாதிரி நீங்கள் வாழணும்னு ஆசைப்படாதீங்க. அப்புறம் வந்து தொழில் முறை உதவி. நீங்கள் வந்து தொழில் என்ன தொழில் உங்களுக்கு கிடைக்குதோ அதை பண்ணுறது ஐடியாவை பாருங்கள். மன ஆரோக்கிய பிரச்சனை தான். உடல் மனசுக்குள்ளே மட்டும் பிரச்சனை இருக்குது, என்னால் உடல் நல்லா இருக்குது, எனக்கு வேலை செய்ய முடியுது, இல்லைன்னா என் வாழ்க்கை நல்லா இருக்குது, ஆனால் என்னால் வந்து தூங்க முடியலைன்னா நீங்கள் மருத்துவர் உதவியை மனோவியல் நிபுணர்களை பார்க்குறது வந்து நல்லது. ரெண்டாவது அடுத்த கட்ட விஷயம் என்னென்னு சொன்னால் நேர்மறை சிந்தனை. அதாவது நேர்மறையான சிந்தனையை நாங்கள் வளர்த்து கொள்ளும் போது அது மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஏன்னு சொன்னால் நேர்மறையான சிந்தனைன்றது வந்து உங்களுக்கே அது புரியும். நாம் எதுவாக போகிறோம்னா இப்போ சொல்லுவாங்கல்ல, எது எது நீ ஆக போறியோ அதை நினச்சிலாம் ஆயிரும் இல்லையா? இப்போ அந்த மாதிரி எண்ணங்கள், நாம் அப்படியே ஆக போகிறோம் அப்படி ஆக போகிறோம் அந்த மாதிரி ஆக போகிறோம்னு சொல்கிற எண்ணங்கள் கூட மன ஆரோக்கியத்தை இன்னும் திருப்திப்படுத்தும், இல்லாட்டி மேம்படுத்தும்னு சொல்கிறாங்க. மறுபடி இது சம்மந்தமாக உதவி கேட்குறது இருக்குது தானே. இப்போ வந்து நான் வந்து எனக்கு இந்த இது வேணும், நான் இது பண்ணால் இது ஆயிரம்ன்றதை மற்றவங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறத நீங்கள் வந்து இந்த இடத்துலையுமே தயங்கக்கூடாது. நான் இப்படி ஆயிரத்துக்கு நீ இப்படி ஹெல்ப் பண்ணுவியான்றது தனி மனித உணர்வு மட்டும் கிடையாது. அது வந்து நீங்கள் ஒருத்தர்கிட்ட கேட்குற உதவி. நான் இப்படி ஆக போகிறேன்றது மற்றவங்களோட ஷேர் பண்ணுறதை எப்பயுமே நிப்பாட்டாதீங்க. அப்புறம் நீங்கள் உங்களை பற்றி அறியுது, நீங்கள் யாராக இருக்கிறீங்க, உங்களுடைய எண்ணங்கள் என்ன, நீங்கள் யாருன்றதை அறியுங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் யாருன்றதை நீங்கள் அறிகிற டைம் வரும்போது உங்களை எதாலும் பாதிக்க முடியாது. நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுட்டு உங்களை யாராவது டார்கெட் பண்ணி ஏதாவது உங்களை வந்து ஸ்டாப் பண்ணும்போது நீங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் தாண்டி போகிறீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மன ஆரோக்கியத்தை பலப்படுத்துறதுக்கும் உங்களை நீங்கள் மன வைராக்கியத்தை மேம்படுத்துறதுக்கும் தைரியத்தை வளர்க்குறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் இருக்கிற சூழ்நிலையில் நம்ம பார்க்குற இந்த உலகத்தில் மற்றவங்க சில ஆரோக்கியத்தை மிகவும் அழ சில பேர் பார்த்தீங்கன்னா உடலை அழகாக வச்சுக்கிறாங்க, உடல் ஆரோக்கியத்தை பலமாக பலப்படுத்துகிறாங்க, ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, உடற்பயிற்சி பண்ணுறாங்க. இந்த மாதிரி பண்ணி தங்களுடைய கட்டுடல் மேனியை வெளித்தோட்டங்கள் அழகாக வச்சுக்கிறாங்க. ஆனால் அவங்களோட உள் மனசுன்றது தான் இந்த உலகத்தில் நீங்கள் வாழ போகிற நாட்களையே டிசைட் பண்ணுறது. இந்த உலகத்தை விட்டு எல்லாருமே வெளியேறத்தான் போகிறோம். ஆனால் எப்போ வெளியேற போகிறோம்ன்றதை டிசைட் பண்ணுறது இதெல்லாம் நாங்கள் கிடையாது. ஆனால் அந்த வெளியேறதுக்கு மட்டும் நாங்கள் மற்றவங்க பார்க்கும்போது நம்மளை அழகாக வச்சுக்கிறதுக்கு மாதிரி ரெடியாக இருக்கணுமே தவிர, மற்றவங்க நம்ம லைஃப்பை பார்க்குறாங்க, மற்றவங்க நம்மளை கொண்டாடுறாங்க, மற்றவங்க நம்மளை வரவேற்கிறாங்க, மற்றவங்களுக்காக நமக்கு இருக்கிறோம்ன்றது தான் காட்டுமே தவிர நாம் நமக்காக இருக்கிறோம்ன்றதை மேம்படுத்துறது ஒரே விஷயம். நாம் எங்கே தான் சுற்றி திரியிறோம், யாரோட தான் உறவு வச்சிருக்கிறோம், யாரைத்தான் பார்க்குறோம், யாரைத்தான் மீட் பண்ணுறோம், யாரோட எல்லாம் செலவழிக்கிறோம், டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஆனால் நாம் நம்மளை பார்க்குற ஒரு டைம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் நாம் நம்மளை அறிஞ்சு கொள்வோம், நாம் யாருன்ட்டு. நீ எவ்வளவு தான் நல்லா இருந்தாலும், நீ எவ்வளவு தான் நல்லவனாக வெளியே காட்டி கொண்டாலும், எவ்வளவு தான் நீ ஸ்ட்ராங்கான ஆளாக இருந்தாலும், உன்னை மேம்படுத்துதல் இந்த உலகத்தை நீ இந்த உலகத்துக்காக நீ இருக்கிறது என்றது உன்னுடைய மன ஆரோக்கியத்தை வச்சு தான் கணக்கிடப்படுது. எப்பவுமே நீ உன்னை நம்புறதுக்கு முன்னாடி உன் மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் வளர்த்து கொண்டா இந்த உலகத்துக்கு நீ இன்னும் நீண்ட ஆயுளோடு வாழ்கிறதுக்கு அது வாய்ப்பாக இருக்கும்.